இந்த வீடியோவில் அரை கிலோ மட்டனும் முக்கால் கிலோ அரிசியும் வச்சு ஒரு மட்டன் தம் பிரியாணி நான் பண்ணது டீட்டெயில்டாக ஷேர் பண்ணிக்கிறேங்க. இதுக்கு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் மூணுன்னு எடுத்துக்கணும். அந்த பெரிய வெங்காயத்துக்கு ஈக்குவலாக வந்து வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு வெங்காயமும் மிக்ஸ் பண்ணி போடும்போது பிரியாணியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் பூண்டு அதிகமாகவும் இஞ்சி கம்மியாகவும் இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறேங்க. அதே மாதிரி ஃப்ரெஷ் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், ஹெல்த்துக்கும் அதுதான் நல்லது. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு அதிகமாக இருக்கிற மாதிரியும் இஞ்சி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரியும் தான் போடுவேன். ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்கிற மாதிரி கூட போட மாட்டேன். பூண்டு அதிகமாக இருக்கும், இஞ்சி கம்மியாக இருக்கும். அந்த டேஸ்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஓகேவாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. இஞ்சி வந்து ஈக்குவலாக போட்டோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் எரிச்சல் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் அதை அவாய்ட் பண்ணுறோம். நம்ம திரும்ப சொல்கிறேன், இந்த பிரியாணி நான் எப்படி பிரியாணி பண்ணுவேனோ அப்படிங்கிறத தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி வீட்டில் எந்த ஒரு ஃபுட்டாக இருந்தாலுங்க வெளியே சாப்பிட்றது ஓகே, அக்கேஷ்னலாக ஒரு ட்ரிப்பு எப்போவாவது ஒருக்கான்னு வச்சுக்கிறது நல்லது. மேக்ஸிமம் நம்ம வீட்லேயே பண்ணுறது தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வெளியே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், உள்ளுக்குள்ளே கெட்டு போயிருக்க மாதிரி இருக்கும். ஸோ நம்மனா அதெல்லாம் பார்த்து ரிமூவ் பண்ணிடுவோம். ஸோ ஹோட்டலில் இந்த மாதிரிலாம் பார்த்து பார்த்து செய்வாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய டவுட்டு தான். அதே மாதிரி பெரிய வெங்காயத்துக்கு ஈக்குவலாக சின்ன வெங்காயம் இருக்குங்க. சின்ன வெங்காயத்தை மட்டும் அரைச்சி பேஸ்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி பெரிய வெங்காயம் மூணு மீடியம் சைஸ் எடுத்துருக்கோமா, அதே மாதிரி தக்காளியும் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் மூணு தக்காளி எடுத்தால் போதும். தக்காளி அதிகமாயிருச்சுன்னா பிரியாணியோட டேஸ்ட்டே மாறிடுங்க. ஸோ ஒரு ரேஷியோ வச்சுக்கோங்க, நம்ம எடுக்கிற வெங்காயத்தில் வந்து பாதி அளவு தக்காளி இருந்தால் போதும். ரைஸ் வந்து நான் என்ன யூஸ் பண்ணுறேன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நான் சீரக சம்பா பிராண்டு டபுள் டியரில் யூஸ் பண்ணுறேங்க. இது கிடைக்கல அப்படின்னா நான் வந்து நெல் அப்படிங்கிற பிராண்டில் யூஸ் பண்ணுவேன். இந்த அரிசி கண்டிப்பாக முப்பது நிமிஷம் குறைஞ்சது, மேக்ஸிமம் நாற்பது நிமிஷம் ஊற வைக்கணும். ஊற வைக்காமல் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஊற வைக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லோரும் சொல்லுவாங்க ஊற வைக்கக்கூடாது அரிசி, அப்போ தான் நல்லாயிருக்கும். மேபி அது எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அது எதுக்குன்னா ரைஸோட ஃப்ளேவர்ஸ் வந்து ஊற வச்சு அந்த தண்ணி ஊற்றும் போது போயிடும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. பட் நான் வந்து பார்த்திங்கன்னா ரைஸுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் தண்ணி வைப்பேன். அந்த தண்ணி ஊறி வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சமாக குறைஞ்சிரும். அப்போ நான் வடித்து ஊற்றுற தண்ணி வந்து கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி திரும்ப அரிசியில் தண்ணி ஊற்றி நம்ம யூஸ்வலாக களைவோம்ல, ரெண்டு தண்ணி மூணு தண்ணி அந்த மாதிரிலாம் களைய மாட்டேன். ஊற வச்ச தண்ணியை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ரைஸை வந்து டேரெக்டாக பிரியாணியில் ஆட் பண்ணிக்குவேன். இப்படி பண்ணும்போது ரைஸோட ஃப்ளேவர்ஸ் வந்து குறையாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டனை வந்து மஞ்சத்தூள் மட்டும் போட்டு பரட்டி கொஞ்ச நேரம் வச்சுட்டு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதே மாதிரி ஸ்பைசஸ் வந்து நான் பிரிஞ்சி இலை, கிராம்பு, பட்டை இது தான் யூஸ் பண்ணுவேன். பட் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து சொல்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த அன்னாசி பூ, அப்புறம் இன்னொரு ஃப்ளவர் மாதிரி இருக்கிறது, கடற்பாசி, இதெல்லாம் நான் எக்ஸ்ட்ராவாக போடுறேன். நான் ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை அது மட்டும்தான் போடுவேன். நீங்களாம் சொல்கிறதுனால இப்போ கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணுறேங்க. அதே மாதிரி பிரியாணிக்கு வந்து பார்த்திங்கன்னா மட்டன் இப்படி டேரெக்டாகவும் வேக வைக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் போட்டு கொஞ்சம் அதில் ஆனியன், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதில் அந்த கறியை நல்லா வணக்கி விட்டுட்டு உப்பு போட்டு வேக வச்சிங்கன்னா இன்னும் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நான் வீட்டில் பெட்ஸ்க்கு எடுக்கணுங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக பாயில் பண்ணிட்டேன், உப்பு கூட போடலை. அதே மாதிரி பிரியாணிக்கு, மட்டன் பிரியாணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயில் வந்து கொஞ்சம் கம்மியாக ஊற்றுனீங்கனாலே ஓகே. ஏன்னா மட்டனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான அந்த ஃபேட் வந்து ஆயில் மாதிரி கொடுக்கும். எப்படி இருந்தாலும் மட்டன் வேக வச்ச தண்ணி நம்ம பிரியாணியில் தான் ஊற்ற போகிறோம். ஸோ ரொம்ப ஆயிலி ஆயிடுச்சுன்னா பிரியாணி நல்லா இருக்காது. அதனால தான் ஸ்பைசஸ் போட்டு ஸ்பைசஸ் ஓரளவுக்கு நல்லா அந்த வாசம் வரும்போது பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிடுங்க. பெரிய வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணி இந்த வெங்காயம் ரெண்டையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குக் பண்ண விடணும். அந்த பெரிய வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷேப்லெஸ் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வணங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணி வந்து டேஸ்ட் கொடுக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நாலு டீஸ்பூன் வந்து நான் போடுவேன். ஸோ அதோட அளவு தான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி போட்டு புதினா கொத்தமல்லியோட பச்சை நிறம் மாறாமல் இருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ஆட் பண்ணிக்குவேன். தக்காளி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அந்த பாத்திரத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மாதிரி ஒட்டியிருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா எடுத்து விட்டுருவேன். ஏன்னா இப்படி நம்ம எடுத்து விடலை அப்படின்னா ஃப்யூச்சரில் பிரியாணி அடி பிடிக்கிறதுக்கு இது ஒரு ரீசனாக போயிடும். இந்த இடத்துலேருந்து அப்படியே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ தக்காளி போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஸ்டிக்காக இருக்கிறதெல்லாம் வந்துடும். அதுக்கு முன்னாடி எடுத்திங்கன்னா வராது. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் அடுப்பு கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு குக் பண்ணிங்கன்னா அடி பிடிக்கிறது வந்து கம்மியாகும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஐம்பது கிராம் பிரியாணி மசாலா போட்டிருக்கேங்க. மசாலா போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மசாலா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கேர்டு போட்டு திரும்ப அந்த அடி பிடிச்சிருக்கிறத வந்து எடுத்து விட்டுருவேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த அடி பிடிச்சிருக்கிறத வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. அப்போ தான் பிரியாணி உங்களுக்கு தம் போடும் போது அடி பிடிக்காமல் வரும். ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி மட்டன் பீசஸை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குக் பண்ணிடக்கூடாதுங்க. ஓரளவுக்கு ஒரு seventy to eighty percentage cook ஆனால் போதும். பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணியில் குக் ஆகிக்கும். அந்த மட்டன் தண்ணியிலே பார்த்திங்கன்னா தெரியும் அவ்வளோ ஃபேட் வந்து மேலே மிதக்கும். அதனால தான் நான் ஆயில் வந்து கம்மியாக யூஸ் பண்ண சொன்னேன். நல்லா குக் ஆகிருக்கிற மசாலாவில் அந்த பீசஸ் ஆட் பண்ணி உப்பு காரம்லாம் ஒரு பத்து நிமிஷம் பிடிக்கிற மாதிரி மட்டன் பீசஸ் வந்து அதில் நல்லா பெரட்டி கொடுத்தீங்கன்னா இது ஒரு கிரேவி மாதிரி ஆயிருங்க. மசாலா ஏதாவது பத்தலை, உங்களுக்கு காரம் தேவைப்படுதுன்னா இந்த டைமில் பார்த்து செக் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உப்பு கூட தண்ணி வச்சதுக்கப்புறம் நம்ம பார்த்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பட் மசாலா வந்து அதுக்கப்புறம் போட்டோம்னா தனியாக ரா ஸ்மெல் அடிக்கும். ஸோ இந்த டைமில் காரம் உங்களுக்கு மசாலாஸ் எல்லாம் போதுமா அப்படிங்கிறத நல்லா செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மட்டன் தண்ணி வந்து எனக்கு ஒரு ரெண்டு டம்ளர் இருந்துச்சு. மீதியெல்லாம் வந்து ப்ளைன் வாட்டர் தான் எடுத்துக்கிட்டேன்.
இதுக்கு பதிலாக ஒரு ரெண்டு டம்ளர் நீங்கள் கோகனட் மில்க்கு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு டம்ளர் அரிசிக்கு நீங்கள் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சா போதுங்க. ஆனால் முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் ரைஸ் நல்லா ஊறி இருக்கணும். அப்புறம் தான் இந்த ரெண்டு டம்ளர் வச்சா இந்த டபுள் டீரும் சரி நெல்ங்கிற பிராண்டுக்கும் கரெக்டாக இருக்கும். மற்றது எதுவும் என்னால் கிளியராக சொல்ல முடியல. ஏன்னா இந்த ரெண்டு பிராண்ட்ஸ் தான் நான் அதிகமாக யூஸ் பண்ணுறேன். இந்த ரெண்டு பிராண்ட் இல்லைன்னா பிரியாணி பண்ணணுமான்னு யோசிப்பேன். அந்த மாதிரி ஒரு பர்சன் நான். ஏன்னா இதுக்கே நல்லா ஃப்ரீக்வெண்ட்டாக பழகிட்டேன். ஸோ நல்லா வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் இந்த மாதிரி தண்ணி கொதிக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பக்கத்துலேயே இருங்க. தண்ணி இருக்குதுன்னு நினச்சிட்டிங்கன்னா கீழே அடி பிடிச்சிருங்க. ஏன்னா ரைஸ் வெயிட்டாக இருக்கிறதுனால ரைஸ் கீழே போயிடும், மேலே தண்ணி பபுள்ஸ் அடிச்சிட்ருக்கோம். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா ரொம்ப கிண்டினோம்னா ரைஸ் உடஞ்சி குழஞ்ச மாதிரி ஆயிரும். அந்த சீரக சம்பா அரிசியே ரொம்ப குட்டியாக இருக்கும், அது உடஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்காது, குருண அரிசி மாதிரி ஆயிரும். ஸோ கீழேருந்து இப்படி தூக்கி மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் தண்ணி கீழே போயிடும். பீனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி தூக்கி கொடுக்கும்போது மேலே தண்ணி வரும். அப்படி தண்ணி வராமல் இப்படி ரைஸ் மட்டும் வரும்போது அந்த ரைஸ் எல்லாம் நல்லா ஃப்ளாட்டன் பண்ணி விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு நல்ல ஒரு வெயிட் தூக்கி மேலே வச்சுருங்க. எங்களுக்கு வெயிட்டுன்னு இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த இடிக்கல் தான். ஸோ நான் எப்போவுமே இதை தான் வைப்பேன். கீழே தோசைக்கல் வைக்கிறது, மேலே ஹாட் வாட்டர் வைக்கிறது, சைடில் மாவு வச்சு க்ளோஸ் பண்ணுறது, இந்த மாதிரி எதுவும் ரிஸ்க் எடுத்து நான் பண்ண மாட்டேன். அப்படி ஒரு ரிஸ்க்கான ஆப்ஷனை நான் ட்ரை பண்ணவும் மாட்டேங்க. கொஞ்சம் வந்து எப்போவுமே சிம்பிளாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். டேஸ்ட் நல்லா இருக்கணும், ஒர்க் வந்து சிம்பிளாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். வாட்டருக்கு பதிலாக தேங்காய் பால் ஊற்றி செஞ்சால் இன்னும் நல்லா தான் இருக்கும். பட் நான் இப்போ ட்ரை பண்ணல. அப்புறம் ராயல் பிரியாணின்னு ஒரு பிரியாணி ரெசிபி வந்து என் மைண்டுக்குள்ளே யோசிச்சு வச்சுக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக அதை ஒரு நாள் ட்ரை பண்ணுவேன், அதை உங்களோடய ஷேர் பண்ணுறேன். அவுட்புட் எப்படி வரும்னு தெரியல. பட் நானாக ஒரு ராயல் பிரியாணின்னு மைண்டுக்குள்ளே யோசிச்சு வச்சுக்கிட்டே இருக்கேன். இப்போதைக்கு நான் டூ டைப்ஸாக பண்ணுவேன். அதில் ஒரு டைப் தான் இது. அதே மாதிரி இப்படி ஒரு லாங் கரண்டி இருந்ததுன்னா பிரியாணி பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த தம்மெல்லாம் தூக்கி விடுறதுக்கு, பக்கத்துலேயே நின்று கிண்டும் போது சூடு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. அதே மாதிரி பிரியாணி செய்கிற பாத்திரம் நல்லா அடி கனமானதாக இருந்தது அப்படின்னு சொன்னால், கொஞ்சம் நல்லா வெயிட்டான பாத்திரமாக இருந்தால் பிரியாணி பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பிரியாணி ஓப்பன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஐசி ரைஸ் வந்துருச்சா அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கும், அரிசி வந்திருக்குமா அப்படின்னு. அதே மாதிரி தம் எடுத்து முடித்தோடனே அதோட டேஸ்ட் பார்த்தா தான் எனக்கு இந்த ரெண்டு விஷயம் பண்ணால் தான் பிரியாணி பண்ணதுக்கான ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டே கிடைக்கும். அப்பா நல்லா வந்துருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட குக்கிங் எக்ஸ்பீரியன்ஸு எப்படி, நீங்களும் எனக்கும் உங்களுக்கும் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா மறக்காமல் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். இந்த பிரியாணி ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்க உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.